சிறு கதை ஒன்று நல்ல கருத்தை சொல்வதற்கு. அதுக்கு நான் இப்போ எடுக்கிறது ஒரு பல வருடங்களுக்கு முன்பு நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு செருப்பு தயாரிக்கும் தொழிலாளியும் அவரது ஒன்பது வயது மகனும் வேலை செய்து கொண்டிருந்தனர். அப்போது எதிர்பாராத விதமாக ஊசி ஒன்று சிறுவனின் கண்ணில் விழுந்து விட்டது. மருத்துவ வசதிகள் முன்னேறி இருக்காத காலம் அது. சிறுவனின் இரு கண்களுமே பார்வையை இழந்துவிட்டன. சிறுவனை பார்வையற்றவர்களுக்கான பள்ளியில் சேர்த்தார் தந்தை. அங்கே பெரிய மரக்கட்டைகளில் செதுக்கப்பட்ட சிலவற்றை தடவி தடவி பார்த்து பாடம் கற்றுக்கொள்ள இயலும். மிகவும் கஷ்டமான செயல் அது. பார்வையை இழந்த சிறுவன் அதற்கு ஒரு எளிய வழியை கண்டுபிடிக்க வேண்டும் என்று யோசித்தான். பல வருட முயற்சிகளுக்கு பிறகு அவனுக்கு வெற்றி கிடைத்தது. இன்று உலகம் முழுவதும் அவன் கண்டுபிடித்த முறையைத்தான் பார்வையற்றவர்கள் உபயோகப்படுத்துகிறார்கள். அந்த முறை தான் பிரைல் முறை. அந்த சிறுவனின் பெயர் Louise Braille. பாருங்கள், ஒரு ஆக்சிடெண்ட்டில் கண் போட்டது போனதுக்கப்புறம் பார்வையற்ற பள்ளியில் சேர்ந்து படித்து அங்கே இருக்க கஷ்டங்களை புரிந்து கொண்டு அதை எளிமையாக்க பிரைல் முறையை கண்டுபிடிச்சவர் Louise Braille. அதனால் சூழ்நிலையை எதிர்த்து போராடுபவர்களுக்கு தான் வெற்றி கிடைக்கிறது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் சோர்ந்து போய் உட்காராமல், மூளையில் முடங்கி போகாமல், அவரோட சிந்தனை வேகம், சூழ்நிலையை எதிர்த்து போராடும் குணம், பார்த்துக்கலாம் என்கிற அந்த கெத்து அவருக்கு வெற்றியை தேடி கொடுத்தது. அதனால் நம்ம பிள்ளைங்களுக்கும் சொல்லிக் கொடுங்கள், எந்த சூழ்நிலையும் மனம் தளரக்கூடாது, பார்த்துக்கலாங்கிற அந்த கெத்து இருக்கணும். அந்த சூழ்நிலையை எதிர்த்து போராடும் அந்த குணம் கண்டிப்பாக வெற்றியை கொடுக்கும். பிள்ளைகளுக்கு எடுத்து சொல்லுங்கள். வாழ்க வளமுடன்.